அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற சேனல்ல நம்ம பார்க்க போறது வந்து வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல, அதாவது Kinetic Theory of Gases அப்படிங்கிற சாப்டர்ல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்க போறோம். என்ன கேள்வி சார்? எம் ஸ்மால் எம் நிறை கொண்ட பந்து ஒன்று, பந்து ஒரு பார்ட்டிகுலர் ஒன்று கொடுத்து வச்சுக்கோங்களேன். ஒன்று யூ எனும் வேகத்துடன் எக்ஸ் அச்சை பொறுத்து 60 டிகிரி கோணத்தில் சென்று சுவரொன்றின் மீது மீட்சி மோதலை ஏற்படுத்துகிறது. மீட்சி மோதல்னா எலாஸ்டிக் கொலிஷன் சொல்லுவோம். எலாஸ்டிக் கொலிஷன் என்ன சார் அர்த்தம்? அதாவது என்ன வேகத்துல போச்சோ அதே வேகத்துல திரும்பி வேறு திசையில போகும். சரியா சார்? எக்ஸ் மற்றும் ஒய் திசையில் அப்பந்தின் உந்த மாறுபாடு என்ன? சரியா சார்? இப்போ எப்படி சார் அப்படின்னு சொன்னா நான்கு தெரிவுகள், நான்கு options. Delta Px is equal to minus mu, delta Py is equal to 0. ரெண்டாவது delta Px is equal to minus 2 mu, delta Py is equal to 0. மூணாவது delta Px is equal to 0, delta Py is equal to mu. நாலாவது delta Px is equal to mu, delta Py is equal to 0. மூணு இதுல டெல்டா PY 0ன்னே கொடுத்திருக்காங்க. சரியான வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, சரியா? இப்போ பந்து u எனும் வேகத்துடன் x அச்சை பொறுத்து 60 டிகிரி கோணம், அதாவது பந்து போகக்கூடிய திசை இந்த இருக்கு, இது x அச்சு அப்படித்தானே? இதுக்கு இது x அச்சுன்னா இதற்கு இணையான எந்த கோட்டையுமே நம்ம x அச்சு என்று வைத்துக் கொள்ளலாம். சரி, இந்த x அச்சுக்கும் இந்த பந்துக்கும் பந்து போற திசைக்கும் இடையில 60 டிகிரி அப்படின்னா y அச்சுக்கும் பந்து போகும் திசைக்கும் எவ்வளவு சார் வித்தியாசம் இருக்கும்? 30 டிகிரி. ரைட் தானே? மொத்தம் எக்ஸுக்கும் எக்ஸ் அச்சுக்கும் ஒய் அச்சுக்கும் இடையில 90 டிகிரி இருக்கும். இங்கிட்ட 60 முடிஞ்சு போச்சுன்னா அங்கிட்டு 30 டிகிரி. ஓகேயா சார்? அப்போ 60 கோணம் சென்று சுவரில் மீட்சி மோதல் ஏற்படுகிறது. ஆக ஒய் அச்சுடன் 30 டிகிரி அப்படிங்கிறது நம்ம இப்போதைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? சரி, அடுத்தது பார்க்கலாம். இப்போ இது இப்படி போகுதா? இந்த கோணம் 60 டிகிரி, அதனால AOE அப்படிங்கிற அந்த கோணமும் 60 டிகிரி தான். எப்படி சார்? இதை வந்து மாறுபட்ட கோணங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா இது ஒரு இணைக்கோடு, ஏஓவும் அதற்கு இணையான கோடு. அப்ப குறுக்கால இது போகுது, இதை இங்கிட்ட 60ன்னா அந்த பக்கம் 60. சரி, இப்போ அதே மாதிரி அப்ப இது எவ்வளவு சார்? இது 30 டிகிரி. அதுதானே ஏஓவுக்கும் பிசிக்கும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தா இருக்காங்க, இது 30 டிகிரி. அதே மாதிரி மீட்சி கோண மோதல் அப்படின்னு சொன்னால எலாஸ்டிக் கொலிஷன் அப்படிங்கிறதுனால இப்படி இந்த பக்கம் போடும்போது இங்கே ஒரு 30 டிகிரி இருக்கும், இங்கே ஒரு 60 டிகிரி இருக்கும். ஸோ 60 30 60 90 90 60 150, இன்னொரு பிளஸ் 30 சேர்த்தா 180 டிகிரி சரியா போச்சு இந்த பிஓசிங்கிற கோட்டுக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியா? இப்ப எக்ஸ் கூறுலையும் ஒய் கூறுலையும் தனித்தனியாக உந்த மாறுபாடு எவ்வளவு? உந்த மாறுபாடு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இறுதி உந்தம் மைனஸ் தொடக்க உந்தம் இதான் கணக்கு இல்லையா? சரி, இப்ப எக்ஸ் கூறுல தொடக்க உந்தம் எவ்வளவு சார்? மோதலுக்கு முன் திசை வேகம் எவ்வளவு? இது யூங்கிற திசை வேகத்தில் இப்படி போகுது. அதுக்கு எக்ஸ் கூறு உண்டு, ஒய் கூறு உண்டு. எக்ஸ் கூறு எப்படி சார்? இந்த பக்கம் பக்கம் இருக்கும், ஒய் கூறு இந்த மேல பக்கம் இருக்கும். எக்ஸ் கூறு இந்த பக்கம்னா இந்த பக்கம் சார், அதாவது வலது கை பக்கமாக இருக்கிறது.
RHS சொன்னோம் இல்லையா? அப்ப இது யூ, இது யூனா இது எவ்வளவு சார் இருக்கும்? இந்த கோணம் 90 டிகிரி. நான் முதல்ல சொல்லிட்டேன், இது இந்த பக்கம் 60 டிகிரினா அந்த பக்கம் போயிடுது. அப்ப u1x is equal to u sin 30 degree. சரியா? U sorry UIX, அதாவது தொடக்க திசை வேகம் I initial velocity, X X கூறு எக்ஸ் காம்பனண்ட்னால எக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து எவ்வளவு இருக்கும்னா இங்க யூவா இருந்தா இது 30 டிகிரியா இருந்தா இது you sign 30, மேல போறது you cos 30. அது ஒய் காம்பனண்ட் அப்புறமா பார்ப்போம். சரி, you is equal. ஆக தொடக்க உந்தம் என்பது you sign 30 degree. சரி, தொடக்க திசை வேகம் என்பது, தொடக்க உந்தம் என்பது, தொடக்க உந்தம்னால என்ன அர்த்தம்? MV, mass into velocity, அதாவது நிறை இன்ட்டு திசை வேகம். நிறை எம், திசை வேகம் u sin 30. So m u sin 30. மோதலுக்கு பிறகு எவ்வளவு சார்? இந்த மோதி முடிச்ச பிறகு இப்படியே வருது. இந்த திசையில போகும்பொழுது இது ஒய் காம்பனண்ட், இது எக்ஸ் காம்பனண்ட். ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு பாத்துக்கோங்க. இங்கே இருந்து பிஃபோர் கொலிஷன், மோதுவதற்கு முன்னால் எக்ஸ் காம்போனன்ட் சொல்றோம் இல்லையா, இது வலது கை பக்கமாக இருந்தது. மோதிய பிறகு இது இடது கை பக்கமாக இருக்கிறது. எல்ஹெச்எஸ் அப்படிதானே? இல்லை இப்படிதானே போகுது. இது இந்த சைடு எக்ஸ் ஆக்சிஸ், அந்த எக்ஸ் காம்போனன்ட் மேல் பக்கம். பட் ஒய் காம்போனன்ட் பாத்தீங்கன்னா இங்க இருந்து போகும்போது இது மேல் நோக்கி தான் இருக்கு, அங்கே போகும்போது மேல் நோக்கி தான் இருக்கு. அப்புறம் பார்க்கலாம். சரி, ஸோ மோதலுக்கு பின் இறுதி திசை வேகம். So EFX is minus u sin 30 degree. So அப்போ திசை உந்தம் மைனஸ் mu sin 30 degree. அப்போ எவ்வளவு சார்? டெல்டா பிஎக்ஸ். சரியா? சரி, டெல்டா பிஎக்ஸ் அப்புறம் கூட பார்க்கலாம். டெல்டா பிஎக்ஸ்ல பார்த்தாலே தெரியும். சரி, என்ன வருதும்? Minus mu sin 30 minus mu sin 30 that is equal to minus 2 mu sin 30 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். Sin 30 எவ்வளவு? 1 by 2. அப்ப 2 into mu into 1 by 2 minus minus 2 into mu into 1 by 2, ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டா ஆகும்? mu மட்டும் கிடைக்கும். சரி, அது ஒரு இருக்கட்டும். சரி, ஒய் கூறுக்கு மோதலுக்கு முன் திசை வேகம் எவ்வளவு சார்? இந்த மாதிரி u cos 30 degree. சரியா? அப்ப தொடக்க உந்தம் எவ்வளவு? Minus m into u cos 30 degree. மோதலுக்கு பின் இறுதி திசை வேகம் எவ்வளவு சார்? இந்த இடத்துல u cos 30 degree. அப்ப எழுதி வந்து m into u cos 30 degree. சரி, அவ்வளவு பார்த்தாச்சு. அப்ப உந்த மாற்றம் நான் முதல்ல சொன்னேன், delta px is equal to x கூறை பொறுத்த அளவில் இறுதி உந்தம் என்பது இடது பக்கமாக இருப்பதனால் minus mu sin 30 degree. தொடக்க உந்தம் மைனஸ் கழிக்கணும்ல, மைனஸ் தொடக்க உந்தம் என்பது பிளஸ் தான் mu sin 30. அப்ப minus mu sin 30 minus mu sin 30 that is equal இரண்டு முறை மைனஸ் 2 into mu sin 30 minus 2 into mu into 0.5. 0.5 சொல்லலாம். sin 30 எவ்வளவு? sin 30 1 by 2, அதான் நம்ம சொல்லி சொல்லி பழகிருப்போம். 1 by 2 sin 0 0 sin 30 1 by 2 sin 45 1 by 2 படிச்சிருக்கோம் இல்லையா? அப்புறம் √3 by 2 1 by 2.
So 1 by 2, ரெண்டு ரெண்டு அடி. So minus mu. So delta px is equal to minus mu அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. ஆன்சர் ஏ தான். ஓகே, ஸோ உந்த மாற்றம் is equal to delta py, y கூடு எவ்வளோ sir? Mu cos 30 minus mu cos 30. ஏன்னா ரெண்டுமே மேல் நோக்கி இருந்தது, ஒரே வரி, அது 0. So delta px is equal to mu and delta py is equal to 0. So option A முதலாவது தெரிவு சரியான விடை அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரோம். ஓகேயா? நம்ம வந்து இந்த கணக்குக்கான ஆன்சர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். நல்லா விளங்கி இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, அடுத்த நம்ம காணொலியில வந்து இதே வாயுக்களின் இயக்கவியற் கொள்கையில வேறு ஒரு கணக்கு நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.